இந்திய தொழில் முனைவோரை மேம்பட செய்வதில் மடானி அரசாங்கம் எப்போதும் உறுதி பூண்டுள்ளது. 2007ஆம் ஆண்டு தொடங்கி தெக்குன் ஸ்பூமி இந்திய தொழில் முனைவோருக்கான கடனுதவி திட்டத்தின் கீழ் 10 கோடி ரிங்கிட் வழங்கப்பட்டிருப்பது வரலாற்றில் மிகப்பெரிய ஒதுக்கீடாக கருதப்படுகிறது. இது இந்திய தொழில் முனைவோரின் வணிகங்கள் மேம்படுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான மற்றொரு வியூக முயற்சி என்று தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் தெரிவித்தார். இந்திய தொழில் முனைவோரை தொடர்ந்து மேம்படுத்தும் பொருட்டு 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் தெக்குன் நேஷனல் கடனுதவி திட்டத்தின் மூலம் 3 கோடி ரிங்கிட் நிதியை பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஒதுக்கியிருந்ததை டத்தோஸ்ரீ ரமணன் இன்று தமது முகநூல் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். அதோடு அந்த கடனுதவி திட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ள கூடுதல் 7 கோடி ரிங்கிட்டின் வழி நாடு முழுவதும் 5000த்திற்கும் மேற்பட்ட இந்திய தொழில் முனைவோருக்கு உதவ முடியும் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். இந்த நிதி வழங்கும் செயல்முறையை கண்காணித்து வரும் அதே வேளையில் அந்நிதி திறம்பட விநியோகிக்கப்படுவதையும் தாம் உறுதி செய்து வருவதாக ரமணன் கூறினார். பிரதமர் மற்றும் அமைச்சர் டத்தோ இவோன் பெனடிக்கின் வலுவான ஆதரவுடன் இந்திய சமூகத்திற்கு பயனளிக்கும் வகையில் புதிய முயற்சிகளை மடானி அரசாங்கம் அவ்வப்போது அறிமுகப்படுத்தும் என்றும் ரமணன் உறுதியளித்தார்.